இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான நியூஸ். அதாவது நமக்கு பார்வை, அதுக்கு வந்து ஒரு சொட்டு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி கண்ணாடி போகலாம். ஃபஸ்ட்டு கண்ணாடி எதுக்கு போகிறோம்? ப்ளஸ் பயோபியான ஒரு வியாதி. அந்த வியாதி தான் நம்ம கண்ணில் உள்ள பவர் எல்லாத்தையும் குறைச்சிட்டு அது கண்ணாடியோ கான்டாக்ட் லென்ஸோ ஒரு லேசர் சர்ஜரி பண்ணால் தான் ஒரு சொல்யூஷனாக இருந்துச்சு. அதாவது அந்த ஒரு வியாதி தான் எப்படி நம்ம கண்ணாடி நம்ம நார்மலாக டிவியோ ஒரு செல்ஃபோனோ ஒரு லைட்டோ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம கண்ணில் உள்ள திறன்லாம் கொஞ்சம் கம்மியாகிட்டே வரும் வருஷம். இன்னொன்று நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுல வரும், இன்னொன்று அதிகமாக வெளிச்சம் பார்க்குறவங்க சின்ன வயசில் வரும், இன்னொன்று வயசு கூட கூட இந்த ப்ரெஸ் பயோபியா வந்து ஈஸியாக வரும். ஸோ இது வரனால என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி எல்லாரும் போடுற நிலைமைக்கு போகும். கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியும். கிட்டத்த பார்வை தூரத்து பார்வை எல்லாமே சரி, எந்த ஒரு எழுத்துக்கள் எதுவுமே தெரியாது. இந்த கண்ணாடி போட்டால் மட்டும்தான் சொல்யூஷன். இல்லை லேசரோ ஒரு கான்டாக்ட் ஏதாவது ஒரு சம்திங் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் தான் அதுக்கு வந்து சொல்யூஷனாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு 2019 வந்து இந்த ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னென்னா, இந்த இதுக்கு வந்து ஒரு வேறு ஏதாவது மருந்து மூலம் க்யூர் பண்ண முடியுமா, ஒரு சிகிச்சை, அதாவது அறுவை சிகிச்சை எதுவுமே இல்லாமல் ஒரு மருந்து மூலமாக க்யூர் பண்ணலாம்னு சொல்லிட்டு 2019 ரிசர்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. என்டோன்னு ஒரு கம்பெனி அவங்க வந்து ப்ரெஸ் வியூன்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை ரெடி பண்ணிட்டாங்க. அதை டெஸ்ட் பண்ணி எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மருந்தோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஒரே ஒரு சொட்டு போதும். இந்த ஒரு சொட்டு கண்ணில் ஊற்றுனீங்கன்னா கண்ணாடி போடுறவங்க கூட கண்ணாடி போட தேவையில்ல, அதாவது அவங்க கண்ணோட பழைய திறன் வந்துடும் அந்த மாதிரி சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அது வந்து ரியல் டைமாக நிறையா மக்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. பட் ஆனால் இப்போ இந்தியாவுக்குள்ளே வருது. இதில் எந்தெந்த சைடு எஃபெக்ட் என்னென்னு சொல்லிட்டு இன்னும் அதோட டீட்டெயில் அனாலிசிஸ் இன்னும் யாருமே பண்ணலை. இது நடைமுறைக்கு வரும்போது தான் தெரியும். பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு மருந்து வந்துச்சுன்னா நிறைய பேர் நல்லா யூஸ்ஃபுல். ஏன்னா இப்போ செல்ஃபோன் நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக இனிமேல் கண்ணில் வந்து ஏற்பட்ட பாதிப்பு வரும். ஸோ எல்லாருமே போய் ஒவ்வொரு ஆளும் போய் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணுறது பண்ண முடியாது. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு மாதம் ஆகும். கண்டிப்பாக வந்து இது இப்போதைக்கு என்வாயர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக தேவையான மெடிசன் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.